بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயிஃப் நகரத்தில் நிற்கிறோம். உள்ளமெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சி. அதுவும் என்னை போன்று இஸ்லாத்தை ரசூல்லாவோட வாழ்க்கையை படித்து அதன் வழியாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தாயிஃப் என்ற வரலாற்று இடம் ஒரு பெரிய நெகிழ்ச்சியான இடம். நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு இந்த தாயிஃப் நகரத்தில் வந்து ஏகத்துவ செய்தியை ஏற்றி வைப்பதற்காக வரும்போது கல்லால் அடித்தார்கள். ரத்தம் வடிய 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 கால்களெல்லாம் ரத்தம் வழிய, இஸ்லாம் கால்களெல்லாம் ரத்தம் வழிய தாயிஃப் நகர வீதிகளில் நடந்து வந்து நான் நிறைய அழுவதுண்டு. இந்த சம்பவத்தை நினைக்கும் போது, இங்கு வரும்போது, தாயிஃப் என்ற பெயரை கேட்கிற போது நிறைய அழுவதுண்டு. சிந்தப்பட்ட ஒரு ஒரு துளி இரத்தமும் இந்த சபரிமாலாவும் ஃபாத்திமாவாக மாற வேண்டும் என்பதற்காகத்தானே. சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இங்கே தான் நடந்து வந்து இந்த இடத்துல அமர்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பள்ளிவாசலை தாயிஃப்ல பார்க்கும்போது என்ன செய்ய போகிறோம்? இந்த நேர் வழியை தந்ததற்காக, உலகத்தின் வெளிச்சமாய் இருந்து இதை நமக்கு வழங்கியதற்காக நாம் திருப்ப என்ன செய்ய போகிறோம்? இந்த கேள்விதான் சமரசமே செய்து கொள்ளாத மிக துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைத்திருக்கிறது. இந்த சமூக களத்துல நின்று பெண் விடுதலை அப்படிங்கிற தளத்துல இருந்து வேலை செய்யும்போது வாங்குகிற அடிகள் ஒவ்வொன்றும் சமரசமே செய்து கொள்ளாமல் ரசூலாவின் உம்மத்தாக இருந்து இந்த பணிகளை செஞ்சு வரணும் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியம் வர்றதுக்கு காரணம், நாம் நம் நபிக்கு இந்த தாயிஃபில் வாங்கிய கல்லடிகளுக்கு நாம் திருப்ப என்ன செலுத்த முடியும்? எனக்கு நேர்வழி கிடைக்கணுங்கிறதுக்கும் சேர்த்து தானே இப்போ நான் என்ன திருப்பி செலுத்த முடியுங்கும்போது, அல்லாஹ்வினுடைய பாதையிலான இந்த பயணத்தில் எத்தனை கல்லடிகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நிரம்ப வந்தாலும், சுபஹானல்லாஹ், நாம் அந்த வைராக்கியத்தை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிறோம். நபிகளாரினுடைய செய்திகளை ப்ராக்டிஸ் பண்ணுறது, உள்வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறது, அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. நூறு சதவீதம் ஹலால், நூறு சதவீதம் ஹராமானவற்றை தடுத்து கொண்டு வாழ்வதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அப்போது அந்த கடுமையான பயணத்தின் ஊடாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை பரப்புவது, பிறருக்கும் ஏற்றி வைப்பது. ஒன்று தெரிஞ்சால் கூட நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ பின்னாடி இருக்க அந்த பில்டிங்கில் தான் மீட்டிங் நடக்க போகுது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவன் மிகப்பெரியவன். தாயிஃப் அவ்வளவு நெகிழ்ச்சியான இடம். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தியாக வாழ்க்கை வரலாற்றை படித்து, பெண் விடுதலைக்கு அவங்க தந்த சட்டங்களை எல்லாம் படித்து ஆராய்ச்சி செஞ்சு, அதன் பிறகு இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வந்ததை போல இஸ்லாம் என்கின்ற வரம் கிடைக்கப்பெற்ற எங்களை போன்றவர்களுக்கு இந்த தாயிஃப்ல கல்லடியால் ரத்தம் சொட்ட சொட்ட நபிகளார் நடந்து வந்த இந்த வீதி, அவர்கள் அமர்ந்த இந்த பள்ளிவாசல், இந்த இடம் அப்படின்லாம் காட்டும்போது வெறும் சபரிமாலாவாக இருந்த நான் ஃபாத்திமாவாக மாறுவதற்கும் சேர்த்து தானே இந்த ரத்தம், சேர்த்து தானே இந்த தியாகம். தாயிஃபினுடைய வீதிகளை சாதாரண வீதிகளாக என்னால் பார்க்க முடியல. தாயிஃபினுடைய வரலாற்றை சாதாரணமாக எடுக்க முடியல. இறைவன் மிகப்பெரியவன், நம் உள்ளத்தை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். எல்லா வரலாறும் நமக்கு தெரியும், எல்லா பயான்களும் கேட்குறோம், எல்லா அமல்களும் செய்வதற்காக ஓடுறோம். இதற்கு நடுவில் ரசூல்லா நம்ம கையில் ஒப்படைச்ச கடமைகளை நாம் எந்த அளவில் செய்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த மன்றத்தில் நான் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு ஹிஜாப் என்ற ஒன்றை அணிந்திருப்பதற்காகவே எவ்வளவோ நோவினைகளையும் சோதனைகளையும் சந்திக்கிறோம். ஸோ ஒரு சமூக ஆர்வலராக பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக அதனால எவ்வளவு சூழ்ச்சிகளை சந்திக்கிறோம். இனி ஒரு பெண் பிள்ளை கல்வி கிடைக்கலன்னு மரணிக்க கூடாது என்பதற்காக களத்தில் நின்று போராடுவதற்காக என்னுடைய அரசு வேலை வேண்டாம் என்று, என்னுடைய வேலை வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி களப்பணியில் சமூகத்திற்காக வேலை செய்வதற்காக எவ்வளவு சூழ்ச்சிகளை எதிர்கொள்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கும்போது இதுக்காக டிராவல் பண்ணி வர்ற இடத்துல இமிக்ரேஷனில் ஒன்னே முக்கால் மணி நேரம் பிடிச்சி உட்கார வச்சு, எனக்கு அருகில் உட்காந்துருக்க ஆட்கள்லாம் ஒரு ஐந்து ஆண்கள், வடக்கத்திய ஆட்கள் போல எல்லாம் மஷ்ரூம் கட்டு வச்சுக்கொண்டு பார்த்தாலே தெரியுது இவர்கள்லாம் இப்படிதான் அப்படின்னு. அவர்களோடு நம்மளை உட்காத்தி வச்சு நான் பிறந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன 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 சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்கன்ற கேள்விகள் வரைக்கும் கேட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு டைரியில நாலஞ்சு பக்கம் குறிப்பெடுக்கிறாங்க ஒரு பெண்மணி. இந்த பயணம் தடுக்கப்படலாமோ அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ நெருக்கடி.
ஃப்ளைட்டுக்கு லேட் ஆச்சு அப்படின்னு அவங்க ஃப்ளைட்டு அந்த நிறுவனம் சார்ந்தவங்க வந்து கூப்பிட ஆரம்பிச்ச ஒரு அஞ்சாறு தடவை கழிச்சு தான் விட்டுறாங்க. இனி திருப்ப நான் போகும்போதும் இது நடக்கும். இது வழக்கமான விஷயமாக நடந்து போய் கொண்டிருக்கு. பாஸ்போர்ட்ல வெறும் சபரிமாலான்னு பேர் இருக்கும்போது தான் இப்படி ஃபாத்திமா சபரிமாலான்னு எல்லாத்தையும் மாற்றி புது பாஸ்போர்ட்டு, அதுவும் ஒன் இயர் கேஸ் போட்டு எடுத்தோம். நீங்கள் இஸ்லாத்துக்கு மாறிட்டீங்க, ஹிஜாப் போராட்டங்களில் பேசியிருக்கீங்க, சிஏஏ போராட்டங்களில் பேசியிருக்கீங்க, பேசிதான் இருக்கிறோம். இன்றைக்கு தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசிதான் இருக்காங்க மேடைகளில் சிஏஏ ஹிஜாப் போராட்டங்கள். ஆனால் நாம் பேசினோம், அதற்காக கேஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி கடைசியில் ஒன் இயர் கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் அந்த பாஸ்போர்ட்டை மீட்டெடுத்து உம்ரா நியத்து வச்சு ஓடி வர்றோம். காபா முன்னாடி எல்லாத்தையும் ஒப்படைக்கணுமே அப்படிங்கிற பெரிய பரிதவிப்பு. எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம். ஒரே ஒரு இன்ஸ்பிரேஷன் இந்த தாயிஃப். ரசூல்லா நமக்காக அன்றைக்கு கல்லடி வாங்கியிருக்காங்களே, எப்படி வலிச்சிருக்கும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன? அவங்களோட உம்மத்தாக இருக்கிறோம், அவங்களை பின்பற்றி கொண்டு வாழணும்னு நினைக்கிறோம், மறுமையில அவங்களோட பரிந்துரை வேணும்னு நினைக்கிறோம். இது கூட இல்லைன்னா பிறகு என்ன சந்திப்போம்? இமிகிரேஷன்ல அவ்வளோ இஷ்யூஸ், அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கும்போது அர் ரஹ்மான் எடுத்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தான், அந்த மனநிலையை தந்தான். அதன் வழியாக இதை லேசாக கொண்டு போறதுக்குரிய உள்ளத்தை அவன் உருவாக்கி தந்தான். இதுதான் நபிகளாரோட வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இன்ஸ்பிரேஷன். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கல்கத்தால ஒரு பெண் பிள்ளை, ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு சொல்லி ஹையர் ஸ்டடீஸ் நீட் எக்ஸாம் எழுதி அதன் பிறகு ஹையர் எக்ஸாம் எழுதணும்னு படிச்சு கொண்டிருந்த ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல்லையே மிக மோசமான நிலைமையில பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார்கள். இனியும் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வீடு திரும்பாத போராட்டம்னு அறிவிச்சோம், வீடு திரும்பாத பரப்புரைன்னு அறிவிச்சோம். பள்ளிகள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள்னு எழுபது நாட்கள், எழுபத்தி ஐந்து நாட்கள் அந்த பரப்புரையை தொடர்ந்து முடிச்சுட்டு அப்படியே வந்து பெட்டியை எடுத்துக்கொண்டு உம்ரா பயணத்துக்கு கிளம்பி வந்தோம். இங்க வந்து அல்லாஹ்வின் மன்றத்தில் ஒப்படைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்துலையும் ரசூல்லா அப்படியே நிறைஞ்சு நிக்கிறாங்க. எதுக்கு ஹிராவுக்கு போனாங்க? ஏன் மூணு வருஷம் தனியா இருந்தாங்க? பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம், நல்ல செல்வம், நல்ல வியாபாரம், நல்ல வசதி, நல்ல சமூகம், எல்லாமே நல்லா இருக்குது. ஹிராவுக்கு ஏன் மூணு வருஷம் போனாங்க? தனியா ஏன் இருந்து அழுதாங்க? இங்க பெண் பிள்ளைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள், தாடி நனைய நனைய அழுதார்கள்னு படிச்சோமே. ஒவ்வொரு இடத்துலையும் பெண் பிள்ளைகள் சார்ந்து அவங்க முன்னெடுத்த விஷயங்கள். அரஃபா இறுதி பேரூரில் உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கும் செருப்பு காலோட மனைவியை வயிற்றுல எட்டி உதைக்கக்கூடிய கணவன்மார்களும் இஸ்லாத்தில் இருக்கிறார்கள்ன்ற கேசஸ் எல்லாம் நாங்க பார்க்க தான் செய்யறோம்.
பெண்கள் உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள். கண்ணியமிக்க கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். பெண்களுக்கு அவர்களுக்குரிய உரிமையை கொடுத்து விடுங்கள். அரஃபாவோட இடத்துல நின்று பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் பெண் குழந்தைகள், பெண் விடுதலை சார்ந்து எவ்வளவு நிறைஞ்சு நிற்கிறாங்க. என்னுடைய இந்த எழுபத்தி ஐந்து நாள் பரப்புரையை முடிச்சுட்டு இங்க வந்து நிற்கும் போது ஒவ்வொரு இடத்துலையும் நிறைந்து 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 இன்னும் அதிக அதிகமாக வேலை செய்வதற்கும், இன்னும் அதிக அதிகமாக எவ்வளவு வந்தாலும் சரி இந்த பணியை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கான பெரிய இன்ஸ்பிரேஷன் இந்த தாயிஃப் உட்பட ரசூலா இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இங்க வந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகள்கிட்டையும் ஒரு அழகான விஷயத்தை விட்டு செல்லணும்னு நினைக்கிறேன். உங்களோட சுஜூதுல பெண் பிள்ளைகள் பெண்களுக்கான பாதுகாப்புக்காக மறக்காம துவா செய்யுங்க, மறக்காம கேளுங்க. முதல் உம்ராக்கு வந்தபோது அதே தான் கேட்டேன். ஐந்தாம் பயணமாக வந்து நிற்கும் போதும் அதே தான் கேட்கிறேன். எப்போது மாறும் என்பது தெரியாது, ஆனா கடைசி வரைக்கும் அதை கேட்கணுங்கிற வைராக்கியம் மட்டும் இருக்கு. யா அல்லாஹ், பெண் பிள்ளைகள் பாதுகாப்பில்லாத தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன். யா அல்லாஹ், எங்கள் பெண்களையும் பெண் குழந்தைகளையும் நீயே பாதுகாப்பாயாக. ரசூல்லா தாடி நடைய நனைய அழுதாங்க. நம்ம மக்கனா நனைய நனையவாது என்னைக்காவது அழுகிறோமா அப்படிங்கிறது எனக்கு நானே கிராஸ் செக் பண்ணிக்கிற கொஸ்டின். இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு இடத்திலையும் கிட்டத்தட்ட அனாதை போல இருந்த எனக்கெல்லாம் ஒவ்வொரு இடத்திலையும் சகோதர சகோதரிகளை நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தது, இன்றைக்கு இந்த நிகழ்வை அமர்த்தி கொடுத்தது. எல்லா இடத்திலையுமே அல்லாஹ் சகோதர சகோதரிகளை எனக்கு தந்திருக்கிறான். இதைத்தான் நான் மற்ற எல்லா பெண்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக காட்ட விரும்புகிறேன். நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, நீங்கள் வருத்தத்தில் இருக்கீங்களா, நீங்கள் தோல்வியில் இருக்கீங்களா, சாதியின் பெயரால் உங்களை வந்து மிக மோசமாக நடத்துகிறாங்களா, உலகமெல்லாம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். இன்னைக்கு மக்காலிருந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு ஒரு நாளை அமர்த்தி வச்சுட்டு நாங்கள் மக்காலிருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கோம் உங்களை பார்க்கறதுக்காகனு ஒரு சகோதரி ஏதாவது ஒரு வகையில தேடி மக்காவிலே சந்திக்கலாம். ஆனா இன்னைக்கு சந்திப்பை விட்டுட்டா அவங்க மறுபடியும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு மக்காவிலிருந்து கிளம்பி இங்க வந்து இன்றைக்கு நிகழ்வுக்கு வந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த அன்புக்கெல்லாம் நம்ம என்ன செய்வோம், என்ன திருப்பி செய்வோம்? ஒன்றைத்தான் திருப்பி செய்ய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஷரியத் கொடுத்தாங்களோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலால் மீன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலால் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹராம் அப்படின்னா கண்டிப்பாக ஹராமானவற்றை தடுத்து கொண்டு அதை ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி மற்றவங்களுக்கு ஏற்றி வைக்கணும். நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செய்யணும். அதை தவிர இங்கே நம்ம நபிகளாருக்கு திருப்பி செலுத்தவோ இந்த அன்புக்கு திருப்பி பதில் சொல்றதுக்கோ நமக்கு வேறு வாய்ப்பு இல்லை. எனவே ரொம்ப சீரியஸாக இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது. இன்னைக்கு நான் பார்க்குற இடங்கள்ல நிறைய இடத்துல டூர் மாதிரி ட்ரிப்பு மாதிரி இந்த உம்ரா பயணங்கள் பல விஷயங்கள், எந்த ஹோட்டலில் தங்குனா ஸ்டேட்டஸ் கூட, இந்த ஹோட்டலில் தங்குனா இவங்க பெரிய ஆள், இந்த ஹோட்டலில் இப்படி இருந்தால் இவங்க பெரிய ஆள், இப்படி பயணப்பட்டா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கூட இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம்.
யார் நஷ்டவாளிகள், யார் வெற்றியாளர்கள் அப்படிங்கிறது உள்ளத்தில் நிச்சயமாக இருக்கிறது. அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். இந்த இம்மையில் இருக்கிற சோசியல் ஸ்டேட்டஸ், காசு, பணம், பேரு, புகழ் எதனாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நபிகளார் ஒரு வழியை காமிச்சு தந்திருக்காங்க. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்குமான ஒரு வாழ்க்கை. அன்னை கதீஜா அவர்கள் மக்காவிலே பெரிய செல்வ சீமாட்டியா இருந்தாங்களே, அவங்க ஏன் தன்னுடைய கஜானாவை ஜீரோவுக்கு கொண்டு வந்தாங்க? நம்ம யாராவது என்றைக்காவது நம்முடைய கஜானாவை ஜீரோவுக்கு கொண்டு வர்றதுக்கு தைரியப்படுவோமா? ஆனா நிறைய கேட்கணுமே, நிறைய பேசுறோமே. ஆனால் நான் நியத்து வைத்திருக்கிறேன், என்னுடைய கஜானா எப்போதும் ஜீரோவில் இருக்கணும்னு. என்று சொத்தோ நகைகளோ பணமோ வீடோ வாசலோ எல்லாவற்றையும் அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே கொடுப்பது என்று நான் நியத்து வைத்து அப்படித்தான் இதுவரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நான்கு ஆண்டுகளாக இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இருந்த அனைத்தையும் அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே அப்படின்னு வக்குஃப் செய்துவிட்டு ஓடிக்கொண்டிருக்கிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்திருக்கிறான். கடைசி வரைக்கும் தரணும்னு அல்லாட்ட கேட்கிறேன். அதுக்காக அல்லாஹ் உங்களை பிச்சைக்காரங்களாக விட மாட்டான். உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவனே பூர்த்தி செய்வான். உங்களுக்கு என்ன வேணும் அதை விட பெஸ்ட்டாக பூர்த்தி செய்வான். உங்களுக்கு இது வேணுமா, அது வேணுமா, இந்த தேவை உங்களுக்கு இருக்குதா, நீங்க கேட்காமலேயே அதை விட பெஸ்ட்டாக வந்து ஆக்கி தருவான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தேடி அடைவோம்னு அதன் பின்னாடி போகும்போது அங்கதான் சிக்கல். எனவே அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு அதிக அதிகமாக தரணும்னு நியத்து வைப்போம். ரசூல்லா நமக்கு காமிச்சு தந்த வழி, அன்னை கதீஜா நமக்கு காமிச்சு தந்த வழி, பசியாற்றும் திட்டத்தின் வழியாக தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகள் திருக்குரான் தந்த உத்வேகம், ஏழைகளுக்கு உணவு தந்தாயா, உணவுக்கு தர சொல்லி தூண்டினாயா அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் ஐயாயிரம் பேருக்கு உணவு தரக்கூடிய சிறப்பு பணியை பெண்மணிகள், இஸ்லாமிய பெண்மணிகள் சேர்ந்து பொறுப்பேற்று நம்மோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம். விதவை பெண்மணிகளுக்கான மாத உதவித்தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், கல்வி உதவித்தொகையா இருக்கட்டும், மாதாந்திர உதவித்தொகையா இருக்கட்டும், பிள்ளைகளை படிக்க வைக்கிற வேலைகளா இருக்கட்டும், டாய்லெட் கட்டி கொடுக்குற வேலைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்திலும் பெண்களுக்காக நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நபிகளாரினுடைய தியாக வாழ்க்கை தந்த இன்ஸ்பிரேஷன். இதற்காக வாழ்ந்து இதற்காக மரணிச்சிடணுங்கிற பெரிய வைராக்கியம். இதற்கான கூலி இம்மையில கிடைக்குமான்னு தெரியாது. இறைவன் கருணை மிக்கவன், எல்லாத்தையும் லேசாக்குவான். ஆனால் நம் கபரை வெளிச்சமாக்கி தருவான், தரணும் அப்படிங்கிற கண்ணீரோடு கூடிய ஒரு பெரிய பரிதவிப்பு. மறுமையில கேள்வி கணக்கில்லாமல் அந்த ஒளி நிறைந்த மேடையை அல்லாவுக்காக நேசிக்கிறோம் அப்படிங்கிற மக்களுக்கு தந்துருவேன்னு சொன்னானே, அந்த பரிதவிப்பு, அதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மட்டும் உங்களையெல்லாம் இந்த பயணத்தின் ஊடாக சந்திச்சதுல பெரிய சந்தோஷம். எழுபத்தி ஆறாவது நாள் பெண்கள் பாதுகாப்பு பரப்புரையாகவே இந்த தாயிஃபிலிருந்து இந்த நிகழ்வை நான் செய்ததாக நியத்து வைக்கிறேன். இறைவன் நம்ம எல்லாருடைய துவாக்களினுடைய பரிதவிப்பை பொருந்தி கொண்டு பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் பாதுகாப்பானாக, அதற்குரிய வேலைகளை செய்யக்கூடிய கருவிகளாக நம்மை ஆக்கி தருவானாக. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தந்த எங்களுடைய அன்பு சகோதரர், தங்கச்சிமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, மாஷா அல்லா, பொய்யில்லாத வார்த்தை அப்படின்னு நான் முழுசாக நம்ப நம்புகிறேன். சகோதரர் அபுபக்கர் அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர், எங்களோட ஊர் திண்டுக்கல், திண்டுக்கல்ல அங்கேருந்து படித்து தாயிஃப்ல வந்து மார்க்க பணிகளை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற, அங்கே இங்கே பணி செய்து கொண்டிருக்கிற சகோதரர் அவங்களுக்கும் நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். அண்டு துவாக்களில் நிச்சயம் நீங்கள் எல்லாம் நினைவு கூறப்படுவீங்க. உங்களோட துவாக்கள்லையும் எங்களை நினைவு கூறத நான் வந்து வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளவு நோவினைகளோடு உடைச்சு போட்ட கண்ணாடி சில்லில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். சில சமயம் சொல்கிறோம், பல சமயம் சொல்கிறதில்ல, சொல்ல முடியறதில்ல அப்படிங்கிற சூழலில் போய் கொண்டிருக்கிற இந்த விஷயங்களை அல்லாஹ் லேசாக்கி தருவான், கருணை கொண்டு அவற்றை பொருந்தி கொள்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.